ஹலோ கைஸ், எல்லாரையும் கைஸ் கைஸ்ன்னு சொல்லி சொல்லி நம்மளை அடுத்தவங்களாவே ஃபீல் பண்ண வைக்குது. அதனால் ரெண்டாயிரம் மெம்பர்ஸ் நம்ம சேனலில் இருக்கீங்க. அவங்களுக்காக இனி எஸ்எம் ஃபேமிலிஸ்ன்னு தான் இனி நான் கூப்பிட போகிறேன். ஹாய் Sm families, இன்றைக்கி என்ன வீடியோஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லோ லையிங் ப்ளசண்டாவாக இருந்தால் நமக்கு என்னென்ன அறிகுறிலாம் காட்டும் அப்படிங்கிறதையும், லோ லையிங் ப்ளசண்டாக இருந்தால் எவ்வளோ சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், நெக்ஸ்ட்டு லோ லையிங் ப்ளசண்டாவால் தான் எனக்கு c section ஆச்சா அப்படிங்கிறதையும் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். லேட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Low lying placenta அப்படின்னா என்ன சிம்டம்ஸ் ஃபஸ்ட்டு காட்டும் அப்படின்னா, ப்ளீடிங் ஆகும். நிறையா பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மந்த்து ஃபைவ் மந்த்து இதுக்குள்ளே தான் லோ லையிங் ப்ளசண்டாவாக ஆகியிருக்கு. என்னை பொறுத்தவரை நான் தெரிஞ்சுக்கிட்டது. எனக்கு வந்து த்ரீ மந்தில் தான் லோ லையிங் placenta ஆச்சு. லோ லையிங் பிளசண்டாவாக இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன அறிகுறி காட்டும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். லோ லையிங் பிளசண்டாவாக இருந்தால் ஃபஸ்ட்டு அறிகுறியே ப்ளீடிங் தான் ஆகும். சில பேருக்கு கம்மியாக இருக்கலாம், சில பேருக்கு ஹெவியாக இருக்கலாம், சில பேருக்கு அப்படியே கட்டி கட்டியாக கூட வரலாம். எனக்கு நான் ஒரு பெட்டில் அட்மிட் ஆகும்போது இன்னொரு பெட்டில் ஒரு அக்கா அட்மிட் ஆயிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான் ஆயிருந்துச்சு. அந்த அக்கா வந்து பேபி கலைஞ்சிருச்சு அப்படின்னு தான் நினச்சாங்க. பட் அவங்களை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இந்த லோ லையிங் பிளசண்டாவாக இருந்திருக்கு, அதனால தான் அவங்களுக்கு அப்படி இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க டாக்டர். அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து நார்மல் ப்ளீடிங் மாதிரி தான் இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடிவயிறு வந்து ரொம்ப பெயினாகவே இருக்கும். ஹெவி பெயினாகவும் இருக்காது, நார்மல் பெயினாகவும் இருக்காது, அப்படியே ஈக்குவலாக இருக்க மாதிரி இருக்கும். பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அறிகுறி தான் ஃபஸ்ட்டு தெரியும். எனக்கு வந்து இந்த ரெண்டு சிம்டம்ஸ் தான் இருந்துச்சு, வேறு சிம்டம்ஸ் எதுவும் இல்லை. ப்ளீடிங் தான் ஃபஸ்ட்டு சிம்டம்ஸே. பெயின் ப்ளசண்ட்டாக இருந்தால் எவ்வளோ சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் எப்படி த்ரீ மந்த்தில் இருந்த என்னோடய லோ லையிங் ப்ளசண்டாவை ஃபைவ் மந்தில் மேலே கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போது நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னா, தூங்கும்போது எப்போதுமே தூங்கும்போது வந்து லெஃப்ட் சைடு தூங்கினாலும் சரி, இல்லைன்னா ஒரு ஃபைவ் மந்த்துக்குள்ளே ஃபோர் மந்த்துக்குள்ளே இருந்தீங்கன்னா நான் ஸ்ட்ரெயிட்டாக தான் தூங்கினேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி தூங்கிக்கோங்க. அப்படி தூங்க இப்போ ஸ்ட்ரெயிட்டாக படுக்கீங்க அப்படின்னா காலுக்குள்ளே ரெண்டு தலகாணி வச்சுக்கோங்க. இதே சைடில் படுக்கீங்கன்னா காலுக்கு இடையில ஒரு தலைவாணி நீங்கள் வச்சு படுக்கிற மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த லோ லையிங் placenta வந்து கொஞ்சம் மேலே போகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப சேஃப்டியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த ஒர்க்குமே பண்ணக்கூடாது. முக்கியமாக ரொம்ப வெயிட்டுள்ள பொருட்கள் தூக்கவே கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு ஒரு செம்பு தூக்குறது கூட நம்ம யோசித்து தூக்குறது மாதிரி இருக்கணும். இந்த சுச்சுவேஷன் வந்து அப்படி தான் இருக்க மாதிரி இருக்கும். நிறையா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை ரொம்ப பயன்படுத்துவாங்க. எப்படின்னா, நானும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காமிச்சப்போ ரொம்ப பயன்படுத்துனாங்க. பிள்ளைக்கு மூச்சு போகாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ சொன்னாங்க. ஆனால் நான் பார்த்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து நீ கவலைப்படாத, அது என்ன கரு வந்து சின்னதாக தான் இருக்கும் வயிற்றுக்குள்ளே, அப்படிங்கும்போது வளர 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 வந்து அந்த ப்ளசண்டா வந்து மேலே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கும் மேலே வந்துருச்சு. அதுக்கு என்னெல்லாம் டாக்டர் சொன்னாங்களோ அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஒர்க்குமே ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணக்கூடாது. குடம் தூக்குறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது. நீங்கள் பெட் ரெஸ்ட் கம்ப்ளீட்டாக இருக்கணும். கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்டில் இருந்தால் மட்டுமே ப்ளசண்டா மேலே போகிறதுக்கு ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் எனக்கு வந்து லோ லைன் ப்ளசண்டானால தான் c section ஆச்சான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து லோ லைன் ப்ளசண்டானால c section ஆகலை. எனக்கு லோ லைன் ப்ளசண்டா வந்து ஃபைவ் மந்த் மேலே வந்து மேலே போயிடுச்சு. அதனால் லோ லைன் ப்ளசண்டாக இருந்தால் நிறைய பேருக்கு c section ஆகும்னு சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அது வந்து ஒரு நைன்த் மந்த் ஆகியும் அந்த ப்ளசண்டா மேலே போகலை அப்படின்னா நைன்டி நைன் நைன்ட்டி பர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சு நைன்ட்டி பர்சன்டேஜ் வர ஆப்ரேஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து போயிடுச்சு. எதனால் அப்படின்னா தம்பி வந்து வயிற்றுலேயே மோஷன் போயிட்டான். அதனால தான் டக்குன்னு c section பண்ணாங்க. ஏன்னா அவனுக்கு மூச்சு த திணறிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் நானே c section பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அதனால தான் எனக்கு c section பண்ணாங்க. இதுதான் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு என்னென்னா அறிகுறி பார்த்தோம். அறிகுறி ஹெவி ப்ளீடிங் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன சேஃப்டியாக இருக்கணும்னா தூங்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக தூங்குனீங்கன்னா காலுக்கு கீழே ரெண்டு தலானி வச்சுக்கோங்க. சைடில் படுக்கிறீங்கன்னா ஒரு தலகாணி வச்சு படுங்க. ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா c section வந்து நைன்ட்டி அதாவது நைன் மந்த்லேயும் உங்களுக்கு லோ லைன் ப்ளசண்டாவாக இருந்தால் தான் நான் நீங்கள் பயப்படணும். ஃபைவ் மந்த்துக்குள்ளே அப்படின்னா பயப்படவே செய்யாதீங்க, மேலே போயிடும். ஓகேவா? இவ்வளோ தான். லோ லைன் ப்ளசண்டாவை நினச்சி ரொம்பவே பய பயந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா என்னோடய லோ லைன் ப்ளசண்டாவோட இன்னொரு வீடியோவும் நான் இது பண்ணியிருக்கேன். அதை நான் மேலே டேக் பண்ணுறேன், கீழேயும் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு நல்லா கிளாரிஃபை கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து மனசை போட்டு மொதல் குழப்பாதீங்க. Low lying placenta low lying placenta நிறைய பேர் பயம்படுத்துவாங்க. அந்த பயத்தை தூர விடுங்க. அதுவே அந்த நமக்கு ஒரு இதை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். அதனால் அதை விடுங்க. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் காற்றுல வாங்காதீங்க. என்னெல்லாம் எவ்வளோ பேர் பயன்படுத்துனாங்க. ஆனால் நான் நம்பினது என்னோடய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அந்த டாக்டர் தான். ஏன்னா அவங்க வந்து டாக்டரே அவ்வளோ ரிலாக்ஸாக சொல்லும்போது நம்ம எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஆனால் நான் அவங்க சொன்னதை மட்டும் செஞ்சு எனக்கு லோ லைன் ப்ளசண்டாக வந்து மாறிடுச்சு. உங்களுக்கும் கண்டிப்பாக மாறும். ஒரியும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.